வணக்கம். வாடிய பயிரை கண்டு உள்ளம் வாடிய வள்ளலார் வாடாமல்லியை கண்டிருந்தால் வாட்டம் நீங்கி இருப்பார். வாடாமல்லி வயிற்று பசி போக்காது, மொத்தமாக பூத்து குலுங்கி மனதை மகிழ்ச்சியால் நிறைத்து பசி மறந்து போகச் செய்யும். அன்று மலர்ந்து அன்றே வாடும் பலதரப்பட்ட மலர்களுக்கு நடுவில் என்றோ மலர்ந்து என்றும் வாடாமல் காய்ந்து சருகாகி தானாக உதிர்ந்தாலும் தன் நிறம் மாறாமல் மத்தாப்பாக மலர்ந்து ஜொலிக்கிறது. கரடு முரடான காடோ மேடோ நாமாக விதை போடாவிட்டாலும் முதிர்ந்து வீணாக போன பூக்களிலிருந்து தானாக விதைகள் விழும் இடமெல்லாம் காடாக வளர்கிறது வாடாமல்லி. தலையெடுக்கும் ஒவ்வொரு கிளைக்கும் ஒவ்வொரு பூவாக ஒரே சீராக அரும்பி ஒற்றை செடியில் இத்தனை பூக்களும் சித்தம் போல் ஒன்றாக அழகு ரதமாக மலர்ந்தன. இந்த பூக்கள் அழகிற்காக வளர்க்கப்பட்டாலும் நிறைய மருத்துவ குணங்கள் கொண்டது. காய்ந்தாலும் வாடாமல் இருக்கும் வாடாமல்லி நம் தோலில் சுருக்கம் விழாமல் இளமையாக வைத்திருக்கும். கரும்புள்ளிகளை அகற்றும். வாடாமல்லி பூக்கள் மற்றும் அதன் இலைகளை கொதிக்க வைத்து வடிகட்டி ஆறிய பிறகு முகம் கழுவினால் கண்களுக்கு குளிர்ச்சி தரும். விழுதாக அரைத்து பூச சேற்றுப்புண் சரியாகும். நன்றி.